Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு borderless sarees ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட வர்ற கலெக்ஷன்ஸ் பாருங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நல்ல ஒரு கிரே, கிரேல வந்து நேவி ப்ளூ கலர்ல அங்கங்க பிரிண்டட் டிசைன் வந்திருக்கு. பல்லுவும் பிளவுஸும் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயே வந்து நிறைய கலர் இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த வந்து கத்திரிப்பூ கலர். கத்திரிப்பூ கலருக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கே. வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலர். என் கண்ணு அப்படியே பறிச்சுது இந்த கலர் அப்படின்னே சொல்லணும். ஸோ ரொம்ப சூப்பரான கலரு பாருங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்பவுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணி இது வந்து எங்க ஊர் சேலம் சென்னை சில்க்ஸ்ல இருக்கா, திருப்பூர் சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு கேக்குறீங்க. ஆக்சுவலி கோயம்புத்தூர் சென்னை சில்க்ஸ்லயே ஆன்லைன் கொடுக்குறாங்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைன்ல இங்கே வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் நாங்க வீடியோ போடுறோம். நீங்க வந்து உங்க ஊர்ல இருக்காங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட இந்த ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அங்கேயும் இந்த ஆஃபர் இருக்கான்னு கூட நீங்க கேட்டுக்கலாம். பட் எங்களுக்கு தெரியல, நீங்க அதனால கேட்டுக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். செம சூப்பரா கொடுத்துருக்காங்கங்க. இதுவுமே அழகா இருக்கு உங்களுக்கு பேட்டர்ன் பார்க்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு three ninety five, six ninety five sarees எல்லாம் ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். இதுவுமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. வெரி நைஸ் கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்குங்க. இதுவும் வந்து சிக்ஸ் நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பேட்டர்னும் சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். பாருங்க, பிங்க் வித் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இதுல ரெண்டு பார்க்க போறோம். Four ninety five saree, three ninety five saree ரெண்டுமே பாக்குறோங்க. அழகான கலர் காம்பினேஷன்ல வருது. பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டே இருப்போம். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய ஸ்டாக் வந்து சோல்ட் அவுட் ஆகி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து மீதி இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பாக்குறோங்க. ஜஸ்ட் வந்து இதுவுமே உங்களுக்கு வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸு பல்லு வந்துரும். அதுலயுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப நல்லா இருக்கு.
காட்டுற பாருங்க, ஒவ்வொன்றா நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. தாராளமா நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, நல்லா ஒரு லைட் ரெட் கலரு, அதுக்கப்புறம் வந்து ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. பார்த்துட்டு இதுல பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்காங்க. இதுவுமே ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான் உங்களுக்கு வருது. ராமர் கிரீன் கலரு, பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் பல்லு வருதுங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. Just three ninety five. இது பாருங்க, நல்ல ஒரு வெந்தய கலரு, அதே மாதிரி பெப்சி ப்ளூ கலர், கத்திரிப்பூ கலர்ல உங்களுக்கு வந்து பல்லுவும் பிளவுஸும் வருது. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு, மிஸ் பண்ணிட வேணாம். இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. நல்லா இருக்குங்க. இந்த பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்த்து எடுத்துக்கோங்க பிடிச்சிருந்ததுன்னா. அழகழகான காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றுமே. இது பாருங்க, லைட் கிரீனு, உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். செம சூப்பரான காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ராமர் கிரீனு வித்து மெரூன் கலர் பார்டருங்க, மெரூன் கலர் பிளவுஸ் பல்லுங்க. இதுவுமே த்ரீ நைன்டி ஃபைவ். இது பாருங்க, பாட்டில் கிரீனு, நல்லா அந்த புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அங்கங்க நல்ல பெரிய பெரிய கோல்டன் ஜரியில புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாரியில அப்படியே அது வந்து உங்களுக்கு பீட்ரூட் கலர்ல பிளவுஸ் வருது, பல்லுவும் அதே கலர் தான். இதெல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் தான். இந்த கலெக்ஷன்ஸ்ல பண்டல் பண்டலா வந்துருதுங்க, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மீ மீதி இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி இதே கலர் உங்ககிட்ட காமிச்சேன். மறுபடியும் அந்த கலருக்கு தான் கை போகுது. ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் பல்லும் வந்துரும். இதோ நல்லா இருக்கு. இது பாருங்க, எனக்கு இந்த சாரி தான் ரொம்ப கண்ணை பறிக்குது. ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு ஒர்த்துங்க. ரம்ஜானுக்கு கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடல, இப்ப நிறைய வந்திருக்கு சம்மர் ஆஃபருக்காக. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா லைட் ரெட்டு, அந்த ஆனியன் ரெட் மாதிரி சொல்லுவாங்கல்ல அந்த கலரு. அதுலயே வந்து பேரட் கிரீனு, இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. Four ninety five, three ninety five ரெண்டு வெரைட்டி பார்த்துருக்கோம். ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. கீழே பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, பாட்டில் கிரீன் கலரு, அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். இதுல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்ல வருது. எல்லோ கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்கு உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு ஆர்ட் சில்க் சாரி மாதிரியான கலெக்ஷன்ஸ். பார்டர் இருக்கிற கலெக்ஷன், பார்டர் இல்லாத கலெக்ஷன்ஸும் பார்த்தோம். இதுலயே பார்டர் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இதுவுமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. Grey colour three ninety five அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பிங்க் வித் கிரீனு ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் த்ரீ நைன்டி ஃபைவுக்கு. பீட்ரூட் கலர்ல கொடுத்துருக்காங்கங்க பிளவுஸ். இந்த பிங்க்குக்கும் பீட்ரூட் கலருக்கும் சூப்பரா இருக்கும். பார்டர் வந்து பிஸ்தா கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பிஸ்தா கிரீனு, பார்டர் வந்து ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல வருது. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் கான்ட்ராஸ்ட்ல வந்துருதுங்க, எல்லாமே கான்ட்ராஸ்ட்ல வந்துருது. இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கிரே கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் தான். இதுவுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. வாடாமல்லி கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வருதுங்க. Three ninety five. இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்கு. Maroon colour three ninety five தான். இதோட பார்டர் கிரீன் கலர்ல இருக்கு. பிளவுஸும் அநேகமா கிரீன் கலர்ல தான் இருக்கணும். இது எல்லாம் கட்டி வச்சிருக்கிறங்காட்டி நம்மளால காட்ட முடியறது இல்லைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு கத்திரிப்பூ கலருங்க சாரி. இதுவுமே நல்லா இருக்கு பாருங்க. Three ninety five four ninety five ரெண்டுமே உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான அடிக்கடி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம போட்டுட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாம் அடிக்கடி நம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி போடுவோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து ஃபிளாவரபிளா இருக்கு. Three ninety five four ninety five ரெண்டுமே நம்ம கவர் பண்ணி.